வணக்கம், நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம பணத்தோ கூட எதை மறைச்சி வச்சா பணம் தங்கும். நம்ம சம்பாதிச்சுன்னு வர பணத்து கூட இந்த பொருளை வச்சா பணத்தை வந்து வீண் விரயத்தை கொடுக்காது, பணத்தை இழுத்து கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும் அந்த பொருள் வச்சா பணத்து கூட. ஆனால் பணத்துக்கு அடியில் வைக்கணும் இந்த பொருளை. நான் சொல்கிற பொருளை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பணம் தங்கத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்க எல்லாருமே வந்து, சாமி பணம் வந்து சம்பாதிக்கிற பணம் தங்கவே மாட்டேங்குது, நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் விரயமாகினே இருக்குது, நீ அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் நிறைய பரிகாரம் அருள் வாக்கு கேட்கும்போது சொல்கிறீங்க, அது போல் இருந்தால் வேறு எதாவது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நான் வந்து எவ்வளோ பரிகாரம் சொல்லி அனுப்புகிறேன், நானும் செஞ்சு கொடுத்து அனுப்புகிறேன். அவங்களால செய்ய முடியாத பட்சத்தில் நான் சில அதுக்கு உண்டான காசு வாங்கிக்கிறேன், அதை செஞ்சு கொடுப்போம். பொருள்லாம் வாங்கிட்டு வந்து செய்யணும் இல்லையா, அதனால் செஞ்சு கொடுப்போம். அவங்களுக்கு அந்த பலனை கொடுத்துக்குது. நாங்களே வீட்டில் செய்கிற மாரி சொல்லுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் அவங்க வீட்டில் நீங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சுக்கிற மாரி இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறேன். நான் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு திரவிய பட்டைன்னு கேளுங்க. திரவிய பட்டை, அதுக்கப்புறம் வந்து தேவதாரு, திரவியப்பட்டை தேவதாரு, இந்த ரெண்டு பொருளும் நம்மளுக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கலர் நூல், சிகப்பு கலர் நூல் ரெண்டு வேணும். மஞ்சள் கலரு சிகப்பு கலர் நூல் வேணும். இந்த திரவிய பட்டையும் தேவதாரும் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துன்னு வந்து உடச்சிங்கன்னா, சுத்தியால் தட்டினீங்கன்னா அந்த ரெண்டாக பொழந்துக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு விரல் நீட்டு 3 இன்ச்சு வேணும். ரெண்டு பொருளுமே ஒன்றா வச்சு கட்டுற அளவுக்கு வச்சுக்கிங்க. இந்த மஞ்சள் கலர் நூலும் இந்த சிகப்பு கலர் நூலும் என்ன பண்ணுறீங்க, ஒன்றா சேர்த்து அந்த ரெண்டு பொருளையும் வச்சு இணைச்சி கட்டுங்க. அந்த இதே தெரியக்கூடாது, அந்த கட்டையே தெரியக்கூடாது. கட்டை தெரியாத அளவுக்கு நல்லா இறுக்கி கட்டுங்க. கட்டி நல்லா கட்டியாக சந்தனத்தை வந்து நல்லா பேஞ்சி அது கொஞ்சம் ஓரளவுக்கு தள தளன்னு இருக்கணும். அந்த இது நூலை பூரா மறைச்சிருங்க, பூசி விட்ருங்க. பூசிட்டு அதுக்கு ஒரு பொட்டு வச்சுருங்க, சிவப்பு வச்சு சாமி முன்னாடி வச்சு நல்லா வேண்டிக்கங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிக்குதோ, இஷ்ட தெய்வம் ஏதோ ஒரு தெய்வம் பிடிச்சிருக்கும், அந்த தெய்வத்தை நீங்கள் நல்லா மனசார வேண்டி எடுத்துன்னு போய், அது எடுத்துன்னு போகிறதுக்கு முன்னாடி பூஜை ரூம்லேருந்து எடுத்துன்னு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க, எங்கே பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கீழே வந்து ஒரு துணி போட்டுடணும். துணி போட்டு அதுக்கு மேலே இந்த பொருளை எடுத்துன்னு போய் அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போடணும். துணியை போட்டுட்டு ஆனால் இந்த பொருள் செஞ்சு வைக்கிறீங்க இல்லையா, இது நல்லா காயணும். சந்தனம் தடவுறீங்களா, சந்தனம் வந்து நல்லா காஞ்சி பிறகு தான் இதை எடுத்து வைக்கணும். நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதிரியா கெட்டு போன மாரி ஆகிடும். அந்த இது எல்லாமே அப்புறம் நூலுக்கெல்லாம் அந்த உள்ளே கட்டிக்கிற நூலுக்கு அந்த உள்ளே வச்சுக்கிற பொருள்லாம் வீணாகிடும். அதனால் வந்து நல்லா காய வச்சு எடுத்துன்னு போய் சாமி முன்னாடி வச்சு வேண்டி நல்லா எடுத்துன்னு போய் பீரோவில் வச்சு அந்த பீரோ அந்த பொருள் வச்சதுக்கு மேலே ஒரு துணி ஒன்று போடணும். மஞ்சள் கலரில் இல்லை பட்டு துணி எதாக இருந்தாலும் அது மேலே போட்டு நீங்கள் அந்த இதை வந்து இந்த பொருள் வந்து கை வைக்கக்கூடாது. நீங்கள் வைக்கிற பொருள் காசு வைக்கிற மாதிரி இருந்தால் அதை தொட்டு பார்க்கக்கூடாது. நீங்கள் அந்த பொருளே பார்க்கக்கூடாது. வைக்கிறீங்களா அதோட அதை நீங்கள் அது இல்லைன்னு நினச்சிக்கணும். அந்த அளவுக்கு வந்து அதை பார்க்கக்கூடாது. அது மேலே காசை வச்சு வச்சு நீங்கள் எடுக்கலாம். பணம் நல்லா ஈர்த்து கொடுக்கும். நல்லா வந்து பணம் சேர்றதுக்கு உங்களுக்கே தெரியும் அதில் நீங்கள் வைக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் சட்டி, இந்த மண்பானை விற்பாங்க, மண் சட்டி பானை எல்லாம் விற்பாங்க. அந்த இடத்துல போனீங்கன்னா சட்டி மாரி மடக்கு மாரி கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை மடக்கோட அகலி மாரி மடக்கோட பெருசாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது போல் வாங்கி வந்து வச்சுன்னு கூட அது மேலே வந்து அதில் வந்து ஏதாவது துணி கீழே போட்டு அதுக்கு மேலே இன்னொரு துணியை போட்டு இந்த பொருளை வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த காசு பணத்தை வச்சிங்கன்னா நல்லா வந்து காசு பணம் சேரும். அப்படி அந்த சட்டி பானை இது அந்த அகலி கிடைக்கலன்னா நீங்கள் வந்து இது வாங்கிக்கிங்க, கண்ணாடி பவுலு. அதில் வந்து இதை உள்ளே வச்சு அது மேலே நல்லா சில்லற காசுலாம் போட்டு நீங்கள் காசு பெரிய நோட்டு காசுலாம் வச்சு எடுக்கலாம். இதை வந்து அரிசி உள்ளேயும் வைக்கலாம், அரிசியில் வைக்கலாம். அரிசி மூட்டை வைக்கிறீங்களா, அரிசியில் எந்த ட்ரம் இது ஏனத்தில் கொட்டி வச்சுக்கிறீங்களா இல்லை மூட்டையில் வச்சுக்கிறீங்களா, அது உள்ளே வச்சு கூட. ஆனால் மரவாக தான் இருக்கணும். இது நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்பப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இது வேலை செய்யாது. அதுபோல் வந்து நீங்கள் உள்ளே வச்சு பாதுகாப்பாக அதை வந்து மரபு பொருளாக இருக்கணும். நீங்கள் பணத்தை வச்சு எடுக்க எடுக்க பணம் சேரும் நல்லா. இது வந்து என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்க நிறைய பேருக்கு இந்த மெத்தடு. இதுக்கு முன்னாடி பணம் சேர்றதுக்கு ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது. பணம் சேர்றதுக்கு அந்த பரிகாரத்தில் இது ஒரு பரிகாரம். என்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்க வரவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை பற்றி தான், பணம் காசுக்கு தான் வராங்க. பணம் காசு சேரல, சம்பாதிக்கிற காசு விரயமாகுது, 10 ரூபா கையில் நிற்க மாட்டேங்குது, இதுக்கு தான் வராங்க. அதுவும் இல்லாமல் கணவன் மனைவி பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு அடிக்கடிக்கு எல்லாம் வராங்க. நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணி அனுப்புகிறோம். அவங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரத்தையும் சொல்லி அனுப்புகிறோம். வீட்டில் அவங்க இப்போ இங்கே வந்தால் நான் ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்கின்னு அந்த பரிகாரத்தை செஞ்சு கொடுப்பேன். அவங்க அந்த அருள்வாக்கு மூலிமா என்ன இருக்குதோ பார்த்து அதுக்கு தகுந்த மாரி செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் அப்படி அவங்களுக்கு காசு இவ்வளோ காசு ஆகும்னு சொன்னால் அது செய்கிறதுக்கு அவங்களுக்கு இதாக இருந்தால் நீங்களே செஞ்சுக்கிங்க, வீட்டிலே செஞ்சுங்க. இது ஒரு நல்ல ஒரு கண்கண்ட பரிகாரம். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல பணம் மாற்றம் தெரியும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நல்ல வழியை வகுத்து கொடுக்கும். பணம் சேரும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் செஞ்சு எவ்வளோ அனுபவிச்சுக்கிறாங்க. அதுபோல் உங்களோட வாழ்க்கையில் நல்ல வளம் வரும்.
வணக்கம். சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் உங்களுக்கு.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.